அவேக்கனிங் லைவ் அவேக்கனிங் வென்ஸ்டேஸ்க்கு வரவேற்கிறோம். நான் Jennifer LeClaire, the Awakening Prayer Hubs Global மூவ்மெண்டின் பார்வையாளர். நாம் 190 நாடுகள் இருக்கிறோம். விழிப்புணர்வு எழுச்சிக்காக போராடி காவலாளிகள், தீர்க்கதரிசி ஜெபக்காரர்கள், எழுச்சி மனப்பான்மை கொண்ட ஜெப வீரர்களை எழுப்புகிறோம். எங்களை awakeningprayerhubs.comல சேருங்கள். இன்னைக்கு உங்களுடைய இடைச்செருகல் ஜெப நிலைப்பாடு பற்றி உங்களுடன் பேச விரும்புகிறேன். இது ஒரு சுவாரஸ்யமான தலைப்பு. மக்கள் இவை பற்றி விவாதிக்கிறார்கள். ஜெபிப்பது எப்படி என்று விவாதிப்பது கொஞ்சம் முட்டாள்தனமாக இருக்கிறது. நாம் நின்று கொண்டிருக்கிறோமா? நாம் படுத்துக் கொண்டிருக்கிறோமா? நாம் உட்கார்ந்திருக்கிறோமா? இப்போது நான் இதை சொல்வேன். போராட்ட ஜெபங்களை நான் நின்று செய்ய விரும்புகிறேன். போராட்ட ஜெபங்களை நான் முன்னும் பின்னும் நடந்து செய்ய விரும்புகிறேன். நம் உடல் நிலைப்பாட்டை பொறுத்தவரை ஜெபிப்பதில் தவறு எதுவும் இல்லை. நம் இருதய நிலை சரியாக இருந்தால் அது முக்கியமல்ல. ஆனாலும் இதை பார்ப்போம், ஏனெனில் ஜெபிக்க பல வழிகள் உள்ளன. இவை தேவனுடைய வார்த்தையில் உள்ள இயக்கங்களை நாம் புரிந்து கொள்வது முக்கியம். ஆகையால் பிதாவே, இன்று இயேசுவின் நாமத்தில் நீங்கள் எங்கள் கண்களை திறந்து எந்த தவறான கருத்துக்களையும் போதனைகளையும் உடைத்து ஜெப நிலைப்பாடுகள் பற்றி உங்கள் வார்த்தை என்ன சொல்கிறது என்பதை ஏற்க உதவுகிறீர்கள் என்று நன்றி சொல்கிறேன். இயேசுவின் நாமத்தில் ஆமேன். நான் என் புத்தகம் தி இன்டர்செசர்ஸ் டிவோஷனல் இலிருந்து போதித்து விளக்குகிறேன். இதில் ஆண்டின் ஒவ்வொரு நாளுக்கும் பதிவுகள் உள்ளன. ஆனால் இந்த கருத்துக்களை விளக்குகிறேன். நீங்கள் அந்த புத்தகத்தை வாங்கினால் எனக்கு மகிழ்ச்சி. நீங்கள் அதை என் இணையதளமான jenniferleclaire.org அல்லது ஆன்லைனில் புத்தகங்கள் கிடைக்கும் இடங்களில் எங்கும் பெறலாம். இப்போது நம் வேதவசனம் நீதிமொழிகள் 20:26. என் மகனே, உன் இருதயத்தை எனக்கு கொடு, உன் கண்கள் என் வழிகளை கவனிக்கட்டும். அப்படியானா ஜெபத்துல உங்கள் நிலைமை என்ன? நான் சொன்னது போல் போர் ஜெபங்களை நின்று ஜெபிப்பதையே நான் மிகவும் விரும்புகிறேன். ஏனில் அது ஒரு பெரிய தாக்கத்துடன் ஒரு வலிமையான படை போன்ற நிலைமையில் இருக்கும். ஆனால் துரதிருஷ்டவசமாக நான் நோயா இருந்தால் நான் படுக்கையில் இருந்தபடியே போர் ஜெபம் செய்யலாம். அதை செய்ய தவறான வழி எதுவும் இல்லை. தேவனுடைய வார்த்தையில் பல்வேறு ஜெப நிலைகள் காணப்படுகின்றன. சிலர் உண்மையில் ஆச்சரியப்படுகிறார்கள், அவர்கள் மத்தியஸ்த ஜெபம் செய்யும் போது எந்த நிலையை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று. இதில் அவர்கள் சிக்கிக் கொள்கிறார்கள். பாருங்க, ஆபிரகாம் உண்மையில் தன் முகத்தை தரையில் வைத்து ஜெபித்ததை நாம் பார்க்கிறோம். ஆதியாகமம் 17:3. நானும் முன்பு என் முகத்தை தரையில் வைத்து ஜெபித்துள்ளேன். பொதுவாக நான் மிகவும் மோசமான சூழ்நிலையில் இருக்கும்போது முழுமையாக தேவனிடம் சரணடைவதற்காக அப்படி செய்கிறேன். நான் என் முகத்தை தரையில் போடுகிறேன். டோடியோஸ்டீன் அவர்களுக்கு புற்றுநோய் என்று கண்டறியப்பட்ட போது மருத்துவர்கள் அவருக்கு ஒரு வாரம் மட்டுமே வாழும் என்று கூறினார்கள். அப்போது அவர் மற்றும் அவரது கணவர் ஜான் படுக்கையின் முடிவில் சென்று தங்கள் முகத்தை தரையில் வைத்து தேவனை நோக்கி அழைத்தார்கள் என்ற கதையை நான் நினைவு கூர்கிறேன். அதை ஆண்டவரின் முன் முழுமையாக படுத்துக் கொள்வது என்று கூறுவார்கள். இது பணிவின் அடையாளம். அதை செய்யும் நேரமும் இருக்கிறது. இப்போ நீங்கள் விரும்பினால் எப்போதும் அந்த முறையில பிரார்த்தனை செய்யலாம். ஆனால் அது அவசியமில்லை. அது ஒரு பொருளை குறிக்கிறது இல்லையா? மற்றொரு முறையில நம்ம ஆபிரகாம ஜெபத்தில் வணங்குற நிலையில பார்க்கிறோம்.
அது ஆதியாகமம் 24:2. மோசே தன் கைகளை நீட்டி ஜெபித்தார் என்பதும் நமக்கு தெரியும், இல்லையா? யாத்திராகமம் 9:27-29 அவர் தன் கைகளை நீட்டி ஜெபித்தார். நீங்களும் அதை செய்யலாம். பரிசுத்தமான கைகளை உயர்த்தி ஜெபிக்கலாம். வேதாகமம் அதை பற்றி பேசுகிறது. சாலமோன் ராஜா ஜெபத்தில் முழங்கியுள்ளார். அதை நாம் 1 இராஜாக்கள் 8:54 பார்க்கிறோம். இயேசு வானத்தை நோக்கி ஜெபித்தார். ஆனால் ஜெபிக்க வானத்தை நோக்கி பார்க்க அவசியமில்லை. தேவன் உங்களுள் இருக்கிறார். நீங்கள் கீழே பார்க்கலாம். நீங்கள் உங்கள் கண்களை மூடிக்கொள்ளலாம். நீங்கள் எப்படி ஜெபிக்கிறீர்கள் என்பதில் முக்கியத்துவம் இல்லை. ஆனால் வேதாகமத்தில் மக்கள் பல்வேறு முறைகளில் ஜெபித்ததை நாம் பார்க்கிறோம். இங்கு முக்கியமானது, நீங்கள் இயேசுவின் நாமத்தில் தேவனுடைய சித்தத்தின்படி மனமார்ந்த ஜெபம் செய்கிறீர்கள் என்றால் ஜெபிக்க தவறான வழி எதுவும் இல்லை என்பதே. பவுல் போர் ஜெபம் நின்று செய்யப்பட வேண்டும் என்று பரிந்துரைத்தார். பாருங்கள், நான் இங்கே நின்று நான் வசனத்தின் மீது இருக்கிறேன். நான் வேதாகமத்தின் மீது நின்றிருக்கிறேன். அவர் சொல்றாரா, நீங்கள் செய்ய வேண்டிய அனைத்தையும் செய்த பிறகு நிலைத்திருங்கள். சரிதானே? ஆகவே உங்கள் முழு ஆயுதத்துடன் நிலைத்திருங்கள். அதனால் நாம் ஆண்டவரின் முன் ஜெபிக்க அமரலாம் என்பதும் இயல்பானதே. பல நேரங்களில் நாம் ஆண்டவரின் முன் அமர்ந்து ஜெபிக்கும் போது அது ஒரு காத்திருக்கும் ஜெபமாகும். நீங்கள் ஆண்டவரை எதிர்பார்த்து அல்லது உங்களை அவருக்காக அர்ப்பணித்து இருக்கலாம். ஆனால் நாம் ஆண்டவரின் முன் அமர்ந்து ஜெபிக்க முடியும் என்பதே உண்மை. நாம் இப்போதே கிறிஸ்துவுடன் பிதாவின் வலது பக்கத்தில் அமர்ந்திருக்கிறோம். ஆகவே நீங்கள் எடுக்கும் உடல்நிலை முக்கியமல்ல என்று நான் சொல்லவில்லை. சில நேரங்களில் நீங்கள் போர் செய்யும் போது நின்று ஜெபிக்க வேண்டும் என்று நான் நம்புகிறேன். நீங்கள் ஆண்டவரின் முன் தாழ்மையுடன் இருக்கும்போது உங்கள் முகத்தை தரையில் வைத்து படுத்துக் கொள்ள வேண்டும் என்று நான் நம்புகிறேன். மடக்கி அமர்ந்து ஜெபிப்பதும் அது தாழ்மையின் ஒரு குறியாகும் என்று நான் நம்புகிறேன். ஒவ்வொரு முழங்காலும் மடங்கும், சரியா? எனினும் ஜெபத்தில் உடல் நிலை, நான் முன்பே சொன்னது போல, இதய நிலையை விட அவ்வளவு முக்கியமல்ல. நாம் நின்றிருக்கிறோமா, அமர்ந்திருக்கிறோமா, ஓடுகிறோமா, படுத்திருக்கிறோமா, மடக்கி அமர்ந்திருக்கிறோமா, கைமுறி நிற்கிறோமா என்பதை விட நம் இதய நிலைதான் மிகவும் முக்கியமானது. இயேசு லூக்கா 18:10-14 இதை சொன்னார். நாம இங்கே சில வசனங்களை படிக்க போறோம். அதாவது நீங்கள் உண்மையில் கவனிக்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். ஏனெனில் விமர்சனம் அதிகமாக உள்ளது. அவர்கள் முழங்காலில் ஜெபிக்கிறார்கள் என்று ஒருவர் மற்றவரை விமர்சிக்கிறார். அது மதச்சார்பானது. அது மதம். அவர்கள் விமர்சிக்கிறாங்க. இவரு போர் வீரராக முன்னும் பின்னும் நடந்து ஜெபிக்கிறவரை விமர்சிக்கிறார். அதை செய்ய வேண்டிய அவசியமில்லை. அது ஒரு நாடகம். முக்கியமானது இதய நிலைதான். இயேசு சொன்னார், இருவர் ஆலயத்திற்கு ஜெபிக்கச் சென்றார்கள். ஒருவர் பரிசேயரும் மற்றவர் வரி வசூலிப்பவரும். பரிசேயர் நின்று தம்மோடு இப்படி பிரார்த்தித்தார். அவர் தம்மோடு தாமாவே ஜெபித்தார். ஆண்டவரே, நான் இந்த பிற மனிதர்களைப் போல இல்லாததற்கு உமக்கு நன்றி. வஞ்சகர்கள், நீதியற்றவர்கள், விபச்சாரிகள் அல்லது இந்த வரி வசூலிப்பவர் போல கூட அல்ல. நான் வாரத்தில் இருமுறை நோன்பிருக்கிறேன். எனக்குள்ள அனைத்திலும் 10ஆம் பங்கை கொடுக்கிறேன்.
சரி, நாம் இங்கேயே நிறுத்தலாம். இது மிகவும் மதச்சார்பானது, மிகவும் தீர்ப்பளிப்பது, மிகவும் விமர்சனமானது. அவர் ஜெபிக்கும் போது பக்கத்துல உள்ளவரை விமர்சிக்கிறார். என்ன பாருங்கள், நான் இவரை விட சிறந்தவன். பாருங்க, இது சித்தப்பன இதே நிலைதானே. இயற்கையில் அவருக்கு சரியான உடல்நிலை இருந்திருக்கலாம், எல்லாமே நல்லா இருந்திருக்கலாம், அவர் பெரிய காணிக்கையையும் கொண்டு வந்திருக்கலாம். ஆனால் அவருடைய இதயம் கடவுளுக்கு முன்பு சரியாக இல்லை. அவர் வேறு ஒருவரை விமர்சித்தார். அவர் தன்னை வேறு ஒருவருடனே ஒப்பிட்டார். அவர் கடவுளிடம் தன் எல்லா நற்காரியங்களையும் சொல்லிக் கொண்டிருந்தார். கடவுள் உம் உம் என்று. நம்ம அதுக்காக வேலை பண்ண முடியாது, வேலை செய்தும் பெற முடியாது. நாம் கிருபையால் விசுவாசத்தின் மூலம் ரட்சிக்கப்பட்டோம், செயல்களால் அல்ல. யாரும் பெருமைப்படக்கூடாது. அதேபோல்தான் நாம் கடவுளிடமிருந்து மற்ற எல்லாவற்றையும் பெறுகிறோம். இது செயல்களால் கிடைப்பதல்ல. செய்ய வேண்டிய செயல்கள் இருக்கின்றன. செயல்கள் இல்லாத விசுவாசம் இறந்தது. ஆனால் ஜெபம் விசுவாசத்தின் வெளிப்பாடு. நம்ம வேலை செஞ்சு நம்ம ஜெபத்துக்கு கடவுள் பதிலளிக்க நல்லவர்களாக இருக்க முடியாது. இந்த பரிசேயருக்கு தவறான மனநிலை இருந்தது. பின்னர் இயேசு மற்றவரை சுட்டிக்காட்டினார். அவர் மற்றொரு வரி வசூலிப்பவர் தூரத்தில் நின்று விண்ணை நோக்கி கண்களை உயர்த்தாமல் தன் மார்பை அடித்து, கடவுளே, பாவியான எனக்கு இரக்கம் செய் என்று கூறினார் என்றார். அவரது மனநிலை தாழ்மையுடன் இருந்தது. அவர் தன்னை கடுமையாக மதித்திருக்கலாம், ஆனால் கடவுள் இல்லாமல் தாம் எதுவும் இல்லை என்பதை அறிந்திருந்தார். கடவுளின் இரக்கம்தான் தேவை என்று அவர் அறிந்திருந்தார். மற்ற அந்த பரிசேயர் தன்னை பற்றி மட்டுமே முழுமையாக நிரம்பியிருந்தார். அவர் தன்னுடன் தான் ஜெபித்தார். இந்த மனிதருக்கு இரக்கம் தேவைப்பட்டது. நமக்கெல்லாம் இரக்கம் தேவை. இப்போது நாம் கடவுளை அணுகும்போது கெஞ்ச வேண்டிய அவசியமில்லை. நான் அதை பரிந்துரைக்கவில்லை. நாம் கடவுளை அணுகும்போது சரியான மனநிலையுடன் இருக்க வேண்டும். அதாவது நன்றி செலுத்தி அவருடைய வாசல்களில் நுழைந்து புகழ்ச்சியுடன் மண்டபங்களில் நுழைய வேண்டும். ஆமேன். அவரை மரியாதையுடன், தாழ்மையுடன், அவரை தவிர நாம் எதுவும் செய்ய முடியாது என்பதை அறிந்து நாம் அணுக வேண்டும். இயேசு சொன்னார், உங்களிடம் உண்மையாகச் சொல்கிறேன், இந்த மனிதன்தான் நீதிமானாகி அவன் வீட்டிற்கு திரும்பினான். ஏனெனில் தன்னை உயர்த்துகிறவன் தாழ்த்தப்படுவான், தன்னை தாழ்த்துகிறவன் உயர்த்தப்படுவான். நம்ம கடவுளை தாழ்மையுடன் அணுக வேண்டும். வழங்கி கேட்பது போல அல்ல, ஆனால் தாழ்மையுடன், சரியான நோக்கத்துடன், நம் வாழ்க்கையிலும் மற்றவர்களின் வாழ்க்கையிலும் அவருடைய சித்தம் நிறைவேற வேண்டும் என்பதற்காக நான் உங்களுக்காக ஜெபிக்க விரும்புகிறேன். அவேக்கனிங் பிரேயர் ஹப்ஸை நினைவில் வைத்திருக்கிறீர்களா? நான் காவலாளிகளை, தீர்க்க தரிசன ஜெபக்காரர்களை, விழிப்புணர்வு மனப்பான்மையுள்ள ஜெப வீரர்களை உங்கள் நாடு, உங்கள் நகரில் கடவுளின் சித்தத்திற்காக போராட எழுப்புகிறேன். கடவுள் அதை செய்வார். நாம் ஒரு பெரிய விழிப்புணர்வை காணப்போகிறோம். ஆமேன். எனவே awakeningprayerhubs.com எங்களுடன் சேருங்கள். அப்பா, இயேசுவின் நாமத்தில் தயவு செய்து கிருபையின் சிங்காசனத்தை தைரியமாக அணுகும் போது எங்கள் இருதய நிலையை சரியாக்க உதவுமாறு வேண்டுகிறோம். நாம் ஜெபம் செய்யும் போது நீங்கள் எங்கள் ஜெபங்களை கேட்டு பதில் அளிக்கும்படி பெருமை இல்லாமல் தாழ்மையுடன் நடக்க உதவுங்கள். இயேசுவின் நாமத்தில் ஆமேன். அவேக்கனிங் லைவ், அவேக்கனிங் வென்ஸ்டேஸில் அடுத்த வாரம் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். உங்களுக்கு ஒரு வெற்றிகரமான நாள் அமையட்டும். முழு உலகமும் ஒரு நெருக்கடியில் உள்ளது. மேலும் காலத்தின் அறிகுறிகள் வேகமாக முன்னேறுகின்றன. நம் வரலாற்றில் ஒரு முக்கியமான தருணத்தில் இருக்கிறோம். மேலும் எதிரி தனது காலம் குறைவாக இருப்பதை அறிவான்.
ஆனால் 2007ஆம் ஆண்டு கடைசி நள்ளிரவில் கடவுள் என்னை எழுப்பி மூன்றாவது பெரிய விழிப்புணர்வு குறித்து என் இருதயத்துடன் பேசினார். இப்போது நாம் இதற்கு முன்பெப்போதும் இல்லாத அளவுக்கு அருகில் இருக்கிறோம். அதனால்தான் 1 மில்லியன் விழிப்புணர்வு மனப்பான்மை கொண்ட ஜெபக்காரர்களை எனது பக்கம் சேர்ந்து விண்ணுக்கு ஒரு புதிய வேண்டுகோளை முன்வைக்க அழைக்கிறேன். நமது தேவாலயங்கள், நமது குடும்பங்கள் மற்றும் நமது தேசங்களை ஆக்கிரமித்துள்ள இருளை விரட்ட ஒருமனதாக ஒன்று கூடி மீதமுள்ள ஜெப வீரர்களை நான் அழைக்கிறேன். எதிரி சீறி பாய்கிறான். பெரும் வீழ்ச்சி நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் கடவுள் எப்போதும் ஒன்றுபட்ட ஜெபத்திற்கும் உபவாசத்திற்கும் பதிலளிக்கிறார். என்னுடன் மற்றும் 100க்கும் மேற்பட்ட நாடுகளில் உள்ள பரிந்துரையாளர்களுடன் விழிப்பு பிரார்த்தனை மையங்களில் சேருங்கள். ஒன்றாக நாம் வரலாற்றின் போக்கை மாற்ற முடியும். விழிப்புணர்வு prayerhubs.com இயக்கத்தில் இணையுங்கள்.